இங்க மொத்தமா குரூப்ல வந்துட்டு போட்டோவை ஷேர் பண்ணி விட்டுறாங்க. அதை பார்த்துட்டு இங்க என்ன பண்றாங்கன்னா செந்தில் ஃபோன் பண்றாங்க. என்னென்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீ சந்தோஷமா ஊர் சுத்தி பாப்பேன்னு பார்த்தா இப்படி உட்காந்து போட்டோ அனுப்பிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டா அதை அனுப்புனா என்னடா பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சரவணன் கேட்க, ஐயோ நான் அதுக்கு சொல்ல வரலன்னு, அப்படி என்ன போட்டோ அனுப்பியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்ல, இங்க தங்கமயில் போட்டோவை பாக்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ மாமா அப்படின்னு சொல்லி வாயில கைய வைக்க, என்ன மயிலு அப்படின்னு அவங்களும் ஆச்சரியத்தோட கிளம்பி எங்க மயில் கிட்ட கேட்க, இல்ல மாமா நீங்க என் தோல்ல சாஞ்ச மாதிரியான போட்டோஸ், என் மடியில படுத்த மாதிரியான போட்டோஸ், இந்த மாதிரியான போட்டோஸை நான் தெரியாம குரூப்ல ஷேர் பண்ணிட்டேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. அட என்ன மயிலினி, முதல்ல அதை டெலிட் பண்ணு அப்பா பாக்குறதுக்குள்ள அப்படின்னு சொல்ல, இந்நேரம் அப்பா பாத்துருப்பார் அப்படின்னு எங்க செந்திலும் போன்ல சொல்லிட்டு இருக்க, நீங்க என்ன மயில பண்றது, எதுக்காக இப்படி பண்றேன்னு சொல்ல, சரி சரி விடுன்னு, இதுக்கப்புறம் போட்டோ இதுக்கப்புறம் போட்டோ அனுப்புறேன்னா கொஞ்சம் பார்த்து அனுப்புங்க, மெசேஜ் அனுப்புனா மட்டும் போதும், அதுவும் நம்ம ஃபேமிலிக்கெல்லாம் குரூப் தேவையா சொல்லு, அப்புறம் குரூப்னு ஒன்று ஆரம்பிச்சா அப்பாவுக்கு சொல்லவே தேவையில்ல, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை கொண்டு வந்துருவாரு, பேசாம அந்த குரூப்ல இருந்து எல்லாரையும் வெளியில வர்றதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிடா சரவணா அதை முதல்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனை வச்சிடறாங்க. சாரி மாமா தெரியாம அனுப்பிட்டேன்னு சொல்ல, என்ன மயில தெரியாம தெரியாமன்னு எல்லா விஷயத்தையும் நீ இப்படி தெரியாமலே செஞ்சுட்டு இருந்தா அப்புறம் எப்பதான் நீ ஏதாவது ஒண்ணு செஞ்சா நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படின்றத எப்ப நீ தெரிஞ்சுக்க போற, பேசாம கொஞ்சம் அமைதியா இரு, குரூப் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், குரூப் ஆரம்பிச்சு நீ மட்டும்தான் மெசேஜ் பண்ற, மத்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை தானே பாத்துட்டு இருக்காங்க, அப்படி இருக்கப்போ நம்ம ஆரம்பிச்சு அவங்களுக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாது மயிலு அப்படின்னு சொல்ல, சரி மாமா நான் ஆரம்பிச்ச குரூப்பை நானே டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு ரொம்ப சோகமா மயிலும் சொல்றாங்க. சரி மயிலு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதை நீ பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம், அப்பா தானே இந்த போட்டோலாம் பார்த்து அவர் எதுவும் நினைச்சுக்க மாட்டாரு, பையனும் மருமகளும் சந்தோஷமா இருக்காங்க அது போதும் அப்படின்னு அவர் நிம்மதியா தான் இருப்பாரு, அதனால அப்பா பாத்துருவாரோன்ற கவலையில நீ அதை பத்தின யோசனையில வைக்காம வா போகலாம், போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தங்கமயிலையும் கூட்டிட்டு சரவணன் சாப்பிட போறாங்க. இன்னைக்கு நைட்டு எப்படியும் ஊருக்கு கிளம்பி ஆகணுமே அப்படின்னு நினைச்சு தங்கமயில், ஏமாமா இன்னைக்கு நைட் நம்ம கிளம்பணுமான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா மயிலு, வந்து எத்தனை நாள் ஆகுது, மூணு நாள் தானே வந்தோம், மூணு நாள் முடிய போகுது, இன்னைக்கு கிளம்பி போனாதான் நைட்டு கிளம்பி போனாதான் காலையில ஊர் போய் சேர முடியும்னு சொல்ல, சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. உனக்கு வேற எதுவும் வேணும்னாலும் சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்ல, இல்ல மாமா நீங்க எனக்காக எடுத்து கொடுத்த புடவையே போதும், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி வா வெளியில போயிட்டு வரலாம்னு சொல்லி ஜாலியா ரெண்டு பேரும் வெளியில சுத்துறாங்க. அதே போல வீட்டுல அரசி, செந்தில், அப்புறம் கதிர் எல்லாருமே வீட்டுல தான் இருந்துட்டு இருக்காங்க. கோமதி வர கோமதி எல்லாருக்குமே காஃபி போட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு அமைதியா பேசிட்டு இருக்க நேரத்துல, ஏமா இந்த அண்ணா போட்டோ அனுப்புனதை பாத்தியான்னு சொல்ல, என்ன போட்டோடா நான் பாக்கலேன்னு சொல்றாங்க. இங்க கதிர் வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அப்படின்ற மாதிரி இங்க செந்தில பாக்க, ஆமாம்மா அந்த போட்டோஸ்லாம் வந்தது, ஆனா டெலிட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஆமா அண்ணி குரூப் ஆரம்பிச்சிருந்தாங்க, இப்ப குரூப்பை விட்டே காலி பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல என்ன சொல்லி எங்க அரசி பேசிக்கிட்டு இருக்க. அதானேடா கலந்து ஒன்னே காணுமேன்னு பார்த்தேன், இல்லைனா இந்த போன்ல பொழுதுக்கும் சத்தம் கேட்டுட்டே இருக்குமே, மெசேஜா வந்து குவிஞ்சிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்ல, அது ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த எங்க செந்திலே சொல்ல, இதை கேட்டு எங்க அரசியும் சரி மீனா ராஜினி எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இந்த மயிலக்காவுக்கு வேற வேலையே இல்லைல்ல, எல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துட்டு இருக்காங்க, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருக்கும்னு தான் பேரு, ஆனா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாதவங்க அப்படின்னு எங்க ராஜியும் மீனாவும் சேர்ந்துகிட்டு சொல்ல, எங்க தங்கமயில பத்தி எதுவுமே பேச முடியாம ரொம்ப வாயை அடைச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க கோமதியும். வரட்டும், வந்ததுக்கு பிறகு அவகிட்ட பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியா இருங்கடின்னு சொல்ல மீனா ராஜி ரெண்டு பேருமே அப்படியே அமைதியாயிடுறாங்க. எப்படி நாளைக்கு காலைல தங்கமயில அக்கா வந்துருவாங்கல்ல, அவங்க கிட்ட பேசிக்க வேண்டியதான் சொல்ல, ஆமாண்டி அவகிட்ட பேசி என்ன ஆக போகுது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லிட்டே இருப்பான், அதுக்கு அவகிட்ட இதை பத்தி கேட்காம இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா இல்லைனா நீங்க எதுக்கு எனக்கு ரீப்ளை பண்ணலன்னு இப்படி எல்லார்கிட்டையும் சண்டைக்கு வந்துருவாங்க, பேசாம நம்ம அமைதியாவே இருக்கிறது நல்லது, அவங்க கிட்ட எல்லாம் பேச முடியாதுக்கான்னு சொல்ல, நீங்க வேணா அமைதியா இருந்துட்டு போங்க, நான் இதுக்கு அமைதியா இருக்கணும், வரட்டும், வந்ததும் வந்ததும் இந்த விஷயத்த பத்தி நான் கேட்க தான் போறேன்னு எங்க மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இவ ஒருத்தி சொன்னா கேட்க மாட்டா அப்படின்னு எங்க செந்தில் சொல்ல, போ அப்படின்ற மாதிரி இங்க ரெண்டு பேரும் ஜாலியா சிரிச்சு பேசிட்டு அமைதியா இருக்கா. அடுத்த நாள் எங்க காலையிலயுமே சரவணன் தங்கமயில் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட எங்க பாண்டியன் நலம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவரும் கடைக்கு கிளம்பி போக எங்க தங்கமயில் தன்னுடைய வேலைகளை வீட்டு வேலைகளை சிறப்பா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மீனா ராஜு ரெண்டு பேருமே வீட்டுலதான் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்க சரவணனும் நானும் கிளம்புறேன்னு சொல்ல, என்னடா சரவணா வந்ததும் வராதமா இப்படி கிளம்பி கடைக்கு ஓடிட்டே இருக்கணுமான்னு சொல்ல, போயிட்டு வந்துடுறேம்மா, கொஞ்ச நேரத்துல வந்துருவேன், எனக்கும் டயர்டா தான் இருக்கு, தூக்கமெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. ஆனா மயில் வந்துட்டு போக விடவே இல்லை. என்ன நான் சொல்றேன் கேட்கவே மாட்டீங்க, நைட்டு ஃபுல்லா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே டிராவல் பண்ணிட்டு வந்தோம்னு சொல்ல, அதைத்தான் நானும் சொல்றேன், வந்ததும் நீ வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்ட, நான் மட்டும் என்ன பண்றது, நானும் எனக்கும் டயர்டெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, ஆனா நீயே இவ்வளவு சுறுசுறுப்பா வீட்டு வேலையெல்லாம் பார்க்கும்போது என்னால போய் அங்க வேலை பார்க்க முடியாதா என்ன, அதனால நான் கிளம்புறேன் என்ன சொல்ல, சரி மாமா நான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கல, நீங்க வாங்க உங்களுக்கு காலை பிடிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னுடைய புதுசா இருக்கு, நான் இவ்வளவு நேரம் சொல்றேன் இவன் கேட்கவே இல்லை, அதுவும் தங்கமயில் சொன்ன உடனேயே அவ பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படியே உள்ள போறானேன்னு சொல்றதை கேட்டதும் எங்க தங்கமயிலுக்கு அப்படியே போய் பூரிப்பாயிடுது. மாமா இப்பெல்லாம் வர வர நான் சொல்றத பேச்சை கேட்க ஆரம்பிச்சுட்டாரு, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு, இருந்தாலும் முழுசா நம்ம பக்கம் இவரை இழுத்தாகணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உள்ள போறாங்க. எங்க அத்தை சொன்ன மாதிரி மாமா மாறிட்டாருன்னா எனக்கும் தோணுதுன்னு அந்த சந்தோஷத்துல வேற எங்க தங்கமயில் இருந்துட்டு இருக்காங்க. எங்க சரவணனை கூட்டிட்டு உள்ளேயும் போறாங்க மயிலு. உள்ள போற மயிலு எங்க சரவணனுக்கு காலுக்கு ஒத்தடம் கொடுத்து விடுறாங்க. ரொம்ப தூரம் உட்கார்ந்து டிராவல் பண்ணி வந்ததுனால கால்லாம் வலிக்கும் மாமான்னு சொல்லி எங்க ஒத்தடம் கொடுக்க, எனக்கு இன்னும் அவ்வளவு வயசு ஆகிடல மயிலு, எனக்கு இருபத்தி ஒன்பது வயசு தானே ஆகுது, இந்த வயசுல என்ன கால் வலி எல்லாம் வரமா போகுதுன்னு சொல்ல, இப்பெல்லாம் இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு வயசுல எல்லாருக்கும் சுகரு மாரடைப்புன்னு ஏகப்பட்ட நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால நம்ம உடம்ப நம்ம தான் மாமா கவனமா பாத்துக்கணும். கால்வலி இல்லைன்னா என்ன, முதுகெல்லாம் வலிக்கத்தான் செய்யும். எனக்கெல்லாம் வலி இருக்குதம்மா மாமா அப்படின்னு சொல்ல, அப்படியே மயிலு நான் வேணா உனக்கு மருந்து தேய்ச்சி விடவான்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம் வேணாம் மாமா, நீங்க படுங்க, உங்களுக்கு தேய்ச்சி விடுறேன்னு சொல்லிட்டு எங்க மருந்து தேய்ச்சி விட்டுட்டே விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏமாமா நம்ம வீட்டுல எல்லாருமே ஒரே மாதிரி எல்லாத்தையும் ஒரே விதமா யோசிக்கிறாங்கல்ல, ஆனா எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்ல, நம்ம வீட்டுல எல்லாமே அப்படித்தானே மயிலு. அதுவும் இல்லாம அம்மா அப்பா அப்புறம் செந்தில் கதிர் அரசின்னு எல்லாரும் சரி குடும்பத்தோட நல்லதுக்காக தான் எல்லாத்தையுமே யோசிப்பாங்க. மத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி கூட நடந்துக்க மாட்டாங்க. அதே நேரம் மத்தவங்க பொய் சொன்னா அதை ஏத்துக்க கூட மாட்டாங்க. வீட்டுல யார் என்ன பொய் சொன்னாலும் இங்க எங்க அப்பாவுக்கு பிடிக்காது தெரியுமா மயிலு அப்படின்னு சொல்ல, என்ன மாமா இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமா மயிலு, முக்கியமா இந்த வீட்டுல யார் பொய் சொன்னாலும் அரசிதான் எல்லாருக்கும் முன்னாடி அப்பா கிட்ட போய் போட்டு கொடுத்துருவா. அதுக்கப்புறம் அப்பா எங்களெல்லாம் செம்மையா அடி வெளுத்து எடுத்துருவாரு. சின்ன வயசுல நானும் கதிரும் தான் அதிகமா அடி வாங்கியிருக்கோம். ஆனா என்னை விட அதிகமா க அடி வாங்கினதுன்னு பார்த்தா கதிர் தான் அப்படின்னு சொல்ல, கதிர் தம்பி இப்பவும் அப்படித்தானே இருக்காரு, அப்பாவை எதிர்த்து தானே பேசிட்டு இருக்காருன்னு சொல்ல, அது அப்படி பேசினாலும் அவனுக்கு அப்பா மேல பாசம் இல்லைன்னா சொல்லிட முடியாது மயிலு. இப்ப வரைக்கும் அப்பா மேல அவன் உயிரா தான் இருந்துட்டு இருக்கான். ஆனா அவன் என்னைக்குமே அதை வெளிக்காட்டிக்க மாட்டான். அம்மாவுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்பெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் சரியா கூட பேசிக்கிறது இல்ல. ஏன் என்னன்னு கூட எனக்கு தெரியல, கேட்டாலும் சொல்ல மாட்டான்னு சொல்ல, அதெல்லாம் அத்தையும் கதிரும் பேசிப்பாங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. நான் வந்ததுல இருந்து நார்மலா பேசிக்கிட்டு தானே இருக்காங்க, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்னு எங்க தங்க மயிலும் சொல்றாங்க. சரி மயிலு, போதும் மயிலு, ரொம்ப வ வலியெல்லாம் ஒண்ணும் இல்ல, மருந்து தேய்ச்சது போதும்னு சொல்ல, சரி மாமா, இந்த வீட்டுல கடைக்குட்டியா இருக்கிறது நம்ம அரசி மட்டும்தான். அரசி இன்னும் நம்ம வீட்டுல இன்னும் எத்தனை நாளைக்கு வச்சுக்க முடியும்? அதனால அவளுக்கும் ஒரு நல்ல வரனை தேடி பிடிச்சி அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது இல்லையான்னு சொல்ல, இதை கேட்ட எங்க சரவணன் டக்குன்னு கிளம்பி உட்கார்றாங்க. என்ன மயிலு திடீர்னு இப்படி ஒரு விஷயத்த சொல்ற, அதுவும் அரசி ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கான், படிச்சிட்டு இருக்கான்னு சொல்ல, படிக்கிற வயசுல யாரும் கல்யாணம் பண்ணாம இல்லையே, அவ படிக்கிற வரையும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? இப்பவே ஜாதகம் எல்லாம் எடுத்து கொடுத்தாதானே நல்ல சம்மந்தம் வந்ததுன்னா அரசியையும் சீக்கிரம் கரை சேர்க்க முடியும். ஏன் ராஜு கூட கல்யாணம் பண்ணிட்டு படிக்கல, அதே போல அரசியும் கல்யாணம் பண்ணிட்டு படிக்கட்டுமே மாமா, இப்போ இதுல என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல மயிலு, இந்த வீட்டுக்கு பொறுப்பா ரொம்ப கடமையோட தான் நடந்துக்கிறேன், அரசியை பத்தி எல்லாம் யோசிக்கிறேன், அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு நினைக்கிறேன், இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்ததை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்ல, இதை கேட்ட மயிலுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம சொல்ல சொல்ல மாமா கேக்குறாரே அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க எங்க மயிலும். மயில கேக்குறாங்க, சரி மாமா இந்த விஷயத்த பத்தி வீட்டுல பேசலாமான்னு சொல்ல, சாயங்காலம் அப்பா வரட்டும், அப்பா வந்ததுமே நம்ம எல்லார் முன்னாடியும் இதை வச்சு பேசலாம், நம்ம பேசுறதுனால அப்பா எதுவும் நினைச்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம நீங்க இந்த வீட்டுக்கு எல்லாருக்கும் விட உங்களை தான் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்க சொன்னா கண்டிப்பா நிச்சயமா மாமா கேட்பாரு, அதனால நீங்களே இந்த விஷயத்த பத்தி பேசுங்கன்னு சொல்ல, சரி மயிலு நான் பேசுறேன்னு சொல்லிடுறாங்க. ஈவினிங் கடைக்கு போயிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வர இங்க தங்கமயிலும் சரவணனும் ஹால்ல உட்காந்துருக்காங்க. எங்க பாண்டியன் வந்த உடனே, என்னப்பா வீட்டுல இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்தீங்களா, நாளையில இருந்து வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாப்பா நான் இன்னைக்கே போயிருப்பேன், ஆனா மயில் தான் என்னை விடவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சரி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டே எங்க ஹாலில் வந்து உட்காராரு பாண்டியனும். அப்பதான் எங்க சரவணன் ரொம்ப தயக்கத்தோட பார்க்க, என்னடா ஏதோ விஷயம் பேசணுமா, இல்ல உன் முகத்தை பார்த்தாலே ஏதோ ஒரு விஷயம் சொல்ற வர மாதிரி தான் இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லுடான்னு கேக்குறாங்க. அது இல்லப்பா, நம்ம அரசி இருக்கால. ஆமா அரசிக்கு என்ன, என்ன படிக்க மாட்டாளா சரியா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் இல்லப்பா, நல்லாதான் படிக்கிறா, அதான் எல்லாருக்கும் தெரியுமே, நான் அதை பத்தி பேச வரலப்பா, நம்ம அரசி இப்ப படிச்சிட்டு இருக்கா, அதான் இப்போ இதுல இருந்தே சம்மந்தம் பார்க்க ஆரம்பிச்சா ஒரு நல்ல குடும்பமா வந்ததுன்னா அரசியை நம்ம நல்ல விதத்துல கல்யாணத்தை பண்ணி அனுப்பி வச்சனாலன்னு சொல்ல, இப்ப இதுக்கு எனக்கு கல்யாணம் அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம், என்னென்ன எப்போதும் நீதான் எனக்கு சப்போர்ட்டா நிப்ப, இன்னைக்கு என்னடானா நீயே என் கல்யாணத்தை பத்தி பேசுற அப்படின்னு எங்க அரசி ரொம்ப கோவப்படுறாங்க. அது இல்லடா அரசி, நாங்க பெரியவங்களா பார்த்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தன்னுடைய அப்பாவை பாக்குறாங்க. இல்லப்பா நான் இந்த மாதிரி யோசனையில இருந்தேன், மயிலும் அதை பத்தி தான் வீட்டுல என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, அப்பதான் எனக்கு இந்த யோசனையும் வந்தது. இந்த குடும்பத்துக்கு பொறுப்பா நல்ல மருமகளாவும் எல்லாருக்கும் யாருக்கு என்ன தேவைன்றதையும் செஞ்சிட்டு இருக்க மயிலுக்கு இது கூட தெரியாதா? அப்படி இதுல முடிவெடுக்கிறதுக்கு அவ ஒண்ணும் இந்த வீட்டுல இல்லாத ஆளு கிடையாதே, நம்ம குடும்பத்துல ஒருத்தி தானப்பான்னு எங்க தங்கமயில பத்தி ரொம்ப பெருமையா பேச, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுடா சரவணா, ஆனா இதுக்கு அரசிக்கு தானே சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு, பிடிக்காம ஒரு பிள்ளைய நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிட முடியுமா? அது கடைசியில எந்த மாதிரியான பிரச்சனைகள்ல போய் முடியுன்றது பல பேர் வாழ வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். அவளுக்கு பிடிச்சு மனசார இந்த கல்யாணத்தை பண்ணிட்டா மட்டும்தான் அவ சந்தோஷமா இருப்பான்னு சொல்ல, இதை கேட்ட மயிலு சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருந்தாலும் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும், அந்த சந்தோஷம் எல்லாம் கிடைக்கத்தானே போகுது, சந்தோஷமா வாழ்ந்துதான் ஆகணும், அதை விட்டுட்டு அந்த வாழ்க்கை பிடிக்கலன்னு விட்டுட்டு வரவும் முடியாது, போக போக அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவாங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க அரசிக்கு பயங்கரமான ஒரு கோவம் எங்க தங்கமயில் மேல வருது. இங்க உடனே தங்கமயில பார்த்து பாண்டியன் சொல்றாங்க, பரவாயில்லப்பா, இந்த வீட்டுல ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறேன், அதுவும் இல்லாம அரசியோட கல்யாணத்தை பத்தி விஷயத்த பத்தி நாங்க யோசிக்க கூட இல்லை, ஆனா இப்ப எல்லாரையும் யோசிக்க வைக்கிற அளவுக்கு நீ அதை பண்ணிருக்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மாமா, என்ன இருந்தாலும் அரசி நம்ம வீட்டு பொண்ணு தானே, நம்ம வீட்டு பொண்ணுக்காக நாம வந்துட்டு என்னெல்லாம் செய்யணுங்கிறத இப்போதுல இருந்தே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும்ல. எப்ப வேணாலும் இங்க அரசிக்குன்னு அரசியோட ஜாதகத்துக்குன்னு ஒரு நல்ல ஜாதகம் அமைஞ்சதுன்னா நம்ம சட்டு சட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு அனுப்பி விடலாம்ல. அதனாலதான் மாமா இப்ப உதயா இங்க நான் இவர்கிட்ட சொல்லி வச்சேன், அவளுக்கு தேவையான நகை நட்டுன்னு இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நாங்க அந்த கல்யாணத்துக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பி விடணும். அதனாலதான் இப்போதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஆரம்பிச்சோம்னா கல்யாண பேச்சுன்னு ஒண்ணு வரும்பொழுது அப்புறம் ஈஸியா எல்லாமே முடிஞ்சிரும்ல. அதுக்காக தான் மாமா சொல்ல வந்தேன்னு சொல்ல, பரவாயில்லப்பா, இந்த வீட்டுல நீ ரொம்ப ரொம்ப பொறுப்பா இருக்க, எல்லாத்துலயும் சிக்கனமா இருக்க, முன்கூட்டியே யோசிக்கிறேன், இதெல்லாம் பல பேருக்கும் தோணுறது கிடையாதுன்னு எங்க ராஜி மீனாவை அப்படியே வச்சு செய்யற மாதிரி பாண்டியனை பேச உடனே கோமதி சொல்றாங்க, இங்க பொண்ணுக்கு அம்மான்னு நான் இருக்கேன், அரசிக்கு நான் என்ன முடிவெடுக்கணும்ன்றது எனக்கு தெரியும். இப்ப அரசியோட கல்யாணத்துக்கு என்ன அவசரம் அப்படின்னு இங்க பாத்து கேக்குறாங்க. என்னம்மா அரசி உங்களுக்கு பொண்ணுன்னா அவ எனக்கு தங்கச்சி தானே, அப்படின்னா அவளுக்காக எதுவுமே யோசிக்க கூடாதான்னு சொல்ல இங்க சரவணனை பார்த்தா சொல்றாங்க, அவளுக்காக யோசிக்க கூடாதுன்னு சொல்லலடா, அவளுக்காக யோசிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்தான், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குதான், ஒரு அண்ணனா நீ அதை செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா இங்க ஒரு கடமையை முடிச்சு அவளை அந்த கடமையை முடிச்சுட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, அதுதானே எனக்கு தோணுது. இங்க உன் அப்பாவும் சரி நீயும் சரி பேசிக்கிற விஷயம் அப்படித்தான் இருக்குன்னு சொல்ல இங்க உடனே தங்கமயில் சொல்றாங்க, என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணா பிறந்தவங்க இன்னொரு வீட்டுக்கு போய் தானே தாகணும், நீங்களும் அப்படித்தான் வந்தீங்க, நானும் அப்படித்தான் வந்திருக்கேன். நம்ம அரசியா இருந்தாலும் என் குழலி அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்கல, அதே போல அரசியை கல்யாணம் பண்ணி கொடுத்துதானே ஆகணும்னு சொல்ல எங்க தங்கமயில பார்த்துட்டும் கோமதி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, என் பொண்ணுக்கு எப்ப மாப்பிள்ளை பார்க்கணும் எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்றத நான் பாத்துக்கிறேன். குழலியே இப்படிதான் அவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப அவ மாமியார் வீட்டுல போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவ சந்தோஷமா இருக்கிறதே இங்க வந்த ஒரு நாலஞ்சு நாட்கள் மட்டும்தான். இப்ப அதுவும் வர்றதில்ல. இப்ப குழந்தை வளர்ந்துட்டு குழந்தைய படிக்க வைக்கணும் இப்படி அப்படி போகும்போது அவ வாழ்க்கை இப்ப கொஞ்சம் கூட சரியே இல்லாம போயிட்டு இருக்கு. அவ சந்தோஷமா அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு காரணமே மாப்பிள்ளை மட்டும்தான். மாப்பிள்ளையும் நல்ல குணமுள்ளவரா இல்லாம போயிருந்தாரு. அதுக்கப்புறம் என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அமைதியா போயிட்டு இருக்கேன். இங்க இவர்கிட்ட அதை பத்தி பிரச்சனை பண்ணாம இருக்கிறதுக்கு கூட காரணம் அதுதான். ஆரம்பத்துல குழலிய கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதே இப்போதைக்கு வேணாங்க, கொஞ்சம் நாள் ஆகட்டும், இப்போ அவளுக்கு வயசு என்ன ஆகுது, இவ்வளவு சின்ன வயசுல அவளை கட்டி கொடுக்கணுமான்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டேன். ஆனா அப்பெல்லாம் அவர் என் பேச்சை கேட்கறதுக்கு கூட தயாரா இல்ல. அவசரப்பட்டு நல்ல இடம் நல்ல குடும்பம்னு சொல்லி என் பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிச்சு அதுக்கப்புறம் குழந்தை ரெண்டு மூணு வருஷம் இல்லாம அந்த மாமியார் கிட்ட அவ இருந்து கஷ்டப்பட்டதை நானும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அதனால இப்போ எனக்கு இதுல விருப்பம் இல்லை, தேவையில்லாம இந்த விஷயத்தை இதோட பேசுறத நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டு மயிலு ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. எப்படியாவது இந்த விஷயத்த பத்தி மாமாட்ட பேசி மாமா மனசை மாத்தி நம்ம ஒரு நல்ல இடத்த இந்த குடும்பத்துல பிடிச்சு வச்சுக்கிட்டோம்னா, அதே போல எங்க அரசியையும் வந்துட்டு இந்த வீட்டுல இருந்து வெளியில அனுப்பிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு நினைச்சா, இப்ப என்னடானா அரசிக்கு இப்போதைக்கு கல்யாணமே வேண்டான்னு எங்க அத்தை சொல்றாங்களேன்னு, இல்லத்த என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்ல, இப்போ உனக்கு என்ன வயசு மயில ஆகுது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏற்கனவே மயிலு தன்னுடைய வயசு விஷயத்துல பொய் சொல்லிதான் இருக்காங்க. இதே பொய்யை தான் இங்கேயும் மெயின்டைன் பண்றாங்க. இருபத்தி ஆறு வயசு அத்தை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எங்க கோமதி சொல்றாங்க, அரசிக்கு எத்தனை வயசு ஆகுது தெரியுமா? அவளுக்கு இருபது வயசு தான் ஆகுது. இருபது வயசுலயே அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து கஷ்டப்பட வைக்கணுமா? நீ இருபத்தி ஆறு வயசுல கல்யாணம் பண்ணிட்ட, உனக்கு குடும்ப பொறுப்பு எல்லாமே வந்திருக்கு, எல்லாத்தையும் பொறுப்போட இருந்து செஞ்சுட்டு இருக்க. ஆனா அரசி இன்னமும் கிச்சன் பக்கம் கூட வந்ததில்ல, அவளுக்கு சமைக்க கூட தெரியாது. இது எதையுமே தெரியாத ஒரு பொண்ணை ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளை கஷ்டப்பட வைக்கணுமான்னு நான் யோசிக்கிறேன். தேவையில்லாம இந்த விஷயத்த பத்தி இதுக்கப்புறம் பேசாதீங்கன்னு சொல்ல, எங்க அம்மாவாவது தனக்கு சப்போர்ட்டா இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு எங்க அரசி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க உடனே ராஜி சொல்றாங்க, ஆமா இங்க அத்தை சொல்றதுதான் சரி, நானுமே படிக்கிற வயசுல காதல் கல்யாணம்னு சொல்லி இங்க பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனா இப்ப வரைக்கும் சரியா எதையும் சமைக்க கூட தெரிய மாட்டுது. ஆனா இங்க அத்தையா இருக்கிறதுனால பொறுத்து போறாங்க, இதுவே வேற யாராவது இருந்திருந்தா நடந்திருக்கதே வேற மாமா அப்படின்னு சொல்ல, இங்க கோமதி பேசுறதும் சரிதான்ப்பா. அன்னைக்கு நான் ஏதோ அவசரத்துல நடந்துகிட்டேன், இப்போ வரைக்கும் அதை குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருக்கான். அரசி விஷயத்துலயும் அப்படி ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு, கடைசி வரைக்கும் இவ என் கூட பேசாமலே போயிடுவாளோன்ற பயமும் எனக்குள்ள வரும். பேசாம எங்க அரசி விஷயத்துல என்ன முடிவெடுக்கிறதா இருந்தாலும் கோமதியே எடுக்கட்டும், கோமதி தான் இதுக்கு முழு பொறுப்பு, கோமதி எடுக்கிற முடிவு தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமா மயிலு, இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேச வேண்டாம், அம்மாவுக்கே பிடிக்கலன்றப்போ இதை நம்ம கட்டாயப்படுத்தி எங்க அரசுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப தப்புன்னு சொல்ல, அட என்ன மாமா நீங்களே இப்படி இருக்கீங்க, எங்க வீட்டுல யாருமே எதுவுமே புரிஞ்சுக்காம பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு பார்க்க ஆரம்பிப்போன்னு தானே சொன்னேன், இப்பவே கல்யாணத்தை பண்ணி அனுப்பி வைக்கணும்னு சொல்லலே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாண்டியனும் கோமதியும் சேர்ந்துகிட்டே சொல்றாங்க, இப்போதைக்கு பார்க்கலான்னு சொல்றேன், ஆனா பார்த்ததுக்கு பிறகு நல்ல இடம் அமைஞ்சிருச்சு கட்டி கொடுத்தலான்னு சொல்லுவேன். இதே வந்துட்டு காரணமாச்சு அவளை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அதனால வர பிரச்சனைகளை சந்திக்க போறது அவளும் நாங்களும் மட்டுமா தான் இருப்போம். ஆனா இதெல்லாம் நீ செஞ்சு வச்சுட்டு ஈஸியா அதுல இருந்து நைஸா விலகிடுவேன். ஏன்னா பல குடும்பத்துல நடக்கிறதே இதுதானே, ஏன்னா பல குடும்பத்துல நடக்கிற விஷயம் தானே மயிலு, பேசாம இதை இதோட விட்டுரு, இதுக்கப்புறம் இதை பத்தி பேசாதன்னு சொல்ல, உன் தங்கச்சி ஸ்டூடெண்டா இருந்துட்டு இருக்கா, ஏன் அவளுக்காக நீ மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வையேன், அதை விட்டுட்டு எதுக்காக அரசியை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, அவ படிக்கட்டும், அவ படிச்ச மாதிரி அவ நினைச்ச மாதிரி நல்லா படிக்கட்டும், படிக்கிறாளோ இல்லையோ இந்த மூணு வருஷம் நல்லபடியா கம்ப்ளீட் பண்ணட்டும், அதுக்குள்ள எந்த அவசரமும் கிடையாது. இதுக்கு இடையில இவகிட்ட நான் இல்லாதப்பவோ இரு, இதுக்கு இடையில இதை பத்தி அவகிட்ட நீ பேசக்கூட கூடாது, பாரு அவளுடைய முகமெல்லாம் எப்படி வாடி போயிடுச்சு பாரு அப்படின்னு சொல்ல, சரி வாங்கத்த நான் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் எதுக்கு அதை பத்தி யோசிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாருக்குமே சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. எல்லாருமே நல்லா சாப்பிடுறாங்க. எங்க மயிலையும் உட்காந்து சாப்பிட சொல்றாங்க. இல்ல மாமா நான் லேட்டா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. அப்பதான் வந்துட்டு தங்கமயிலும் சரி நம்ம சாப்பிட்டுட்டு போய் படுப்போம், இங்க என்னடானா மாமாவும் நம்ம கேட்கல, நம்ம சொல்றதை கேட்கல, இவரும் நம்ம சொல்றதை கேட்கல, நம்ம என்ன பண்ண முடியும், இதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழிதான், எது நடக்கணுமோ அது நடக்கட்டும், அப்படி இல்லையா அம்மா கிட்ட சொல்லி அம்மா மூலமா ஏதாவது நிறைவேற்ற முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு இங்க தங்கமயிலும் நினைச்சிட்டு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு வந்து உட்கார்றாங்க. சாப்பாடை எடுத்து முதல் வாய் உள்ள வைக்கிறாங்க. அவங்களால சாப்பிடக்கூட முடியல, உரப்பு ரொம்ப காரம் அதிகமா இருக்கு, உப்பு வேற இன்னொரு பக்கம் அதிகமா இருக்கு, வாயில வச்சு சாப்பாட்டை முழுங்க கூட முடியல, ரொம்ப மோசமா இருக்கு. ஓடி போய் வெளியிலையும் துப்பி விட்டுறாங்க. என்னாச்சு நீ என்னாச்சுன்னு ஓடி வராங்க எங்க அரசியும். அரிசி ஓடி வர, என்னாச்சு நீ எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு மயிலு, இந்த சாப்பாட்டை எல்லாரும் சாப்பிட்டாங்க, ஆனா எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி தானே சாப்பிட்டாங்க, பின்ன எதுக்காக என் வாய்க்கு மட்டும் எதுவுமே சரியில்லாம இருக்கு அப்படின்னு எங்க தங்கமயிலு கேட்க, அப்படியா எங்க கொடுங்க நான் சாப்பிட்டு பாக்குறேன்னு சொல்லி சாப்பிட்டு பாக்குறாங்க. அட ஆமா அண்ணி ரொம்ப அதிகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க தங்கமயிலும், அது எப்படி மத்தவங்க சாப்பிடும்போது எதுவுமே சொல்லாம சாப்பிட்டாங்க, நீ தானே சாப்பிட்ட, அப்போ இவ்வளவு உப்பு காரம் எல்லாம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போதைக்கு இல்ல நீ, ஆனா இப்போதைக்கு வந்திருக்கேன்னு சொல்ல எங்க தங்கமயிலு ரொம்ப ஆச்சரியத்தோட அரசியை பார்க்க, என்ன நீ எப்படி வந்ததுன்னு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கா, என்னுடைய பத்தி என்னுடைய கல்யாணத்தை பத்தி என்னுடைய வாழ்க்கையை பத்தி இந்த வீட்டுல கவலைப்படுறதுக்கு என் அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க, அப்பாவே என்னை இந்த வீட்ல இருந்து அனுப்பணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா அம்மாவால முடியாது. அம்மா சொன்ன காரணத்தெல்லாம் நீங்களும் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. அப்படி இருக்கப்போ எல்லாரும் எல்லாமே சொல்றாங்க. அதையும் மீறி என்னை இந்த வீட்ல இருந்து அனுப்புறதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க. அதையும் மீறி இந்த வீட்ல இருந்து என்னை வெளியில அனுப்பணும்னு ஒரே குறியா இருந்துட்டு இருக்கீங்க. எதுக்காக நீ இப்படி பண்றீங்க? வந்ததுல இருந்து உங்ககிட்ட நான் ஏதாவது கடுமையா நடந்திருக்கேனா? இல்ல இல்ல, நான் ஒரு ஃப்ரெண்டு போல தானே எல்லார்கிட்டையும் பழகிட்டு இருக்கேன். மீனா அண்ணியா இருக்கட்டும், ராஜி அண்ணியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்கிட்ட நல்ல விதமா தான் இருக்காங்க. ஆனா நீங்க தான் சரியா பேசுறது கூட கிடையாது. அப்படியே பேசணும்னு முன் வந்தாலும் கூட என்னை விட்டு விலகி ஓடிட்டே இருக்கீங்க. இப்படிப்பட்ட நீங்க எதுக்காக நீ வீட்டை விட்டு வெளியில அனுப்ப நினைச்சீங்க? என் மேல எதுவும் முன்பகை முன்விரோதம் இப்படி எதுவும் இருக்கான்னு சொல்ல, என்ன அரசி நீ இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு எங்க அரசியை பாக்குறாங்க. அரசியும் அதுக்காக விடவே இல்லை. நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பள்ளி கொட்டினதே நான் தான். நான் கொட்டினதுக்கு நான் காரணத்தையும் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் என் விஷயத்துல தலையிட்டீங்கன்னா இப்போதைக்கு உப்பு காரம் இதை தான் கொட்டினேன், பின்னால வேற எதையாவது கொட்டிடுவேன். அதுக்கப்புறம் என்னால உங்களுக்கு எந்த வித கேரண்டியும் கொடுக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டே போயிடுறாங்க. இந்த வீட்டுல சாப்பிட்றனா கூட நம்ம பார்த்து டேஸ்ட் பண்ணி சாப்பிடணுமோ? இந்த அரசி மிரட்டிட்டு போறத பார்த்தா ஒரு வேளை செஞ்சாலும் செஞ்சிருவான், இவளையெல்லாம் நம்பவே கூடாது, ரொம்ப பயமா இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு எங்க தங்கமயிலும் எதுவுமே சாப்பிட முடியாம அன்னைக்கு நைட் பட்னியா தான் கிடக்குறாங்க. இதுதான் இவங்களுக்கு சரியான தண்டனை. இதுக்கப்புறம் நம்மளை பத்தி யோசிக்கிறதுக்கும் நம்மளை இதை பத்தி இந்த வீட்டுல மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கும் கூட இந்த அண்ணி இனிமே யோசிக்கணும். இந்த வீட்டுல மத்த ரெண்டு பேரும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா எங்க மீனா அண்ணியாலையோ ராஜி அண்ணியாலையோ நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு நாள் அவங்க நடந்துகிட்டது கிடையாது. ஆனா இவங்க எதுக்காக இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க? இந்த வீட்டுக்கு அப்பா கிட்ட மூத்த மருமகன்னு நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் காய் நகர்த்துறாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு இங்க தங்கமயில பார்த்து சொல்றாங்க, இங்க பாருங்க அண்ணி, இதுக்கப்புறம் என் விஷயத்துல தலையிடாதீங்க. என் விஷயத்த அண்ணன் மூலமா நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்க நீங்க நினைச்சீங்க. ஆனா அதுக்கும் மேல இங்க எங்க அப்பா அம்மா எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றதுதான் முடிவு. அவங்க சொல்ற முடிவுப்படிதான் இந்த வீட்டுல எல்லாம் நடக்கும்னு சொல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு அரசி இங்க இருக்க முடியும்னு சொல்லி கேக்குறாங்க. எத்தனை நாளையோ அண்ணி, ஆனா முடிவு எடுக்கிறது எங்க அம்மா கிட்ட இருக்கு. அம்மா தான் பார்த்து எடுப்பாங்க. இதுக்கிடையில நீங்க ஏதாவது பண்ணணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்புறம் இப்ப உப்பு போட்ட மாதிரி பின்னால நாங்க வேற ஏதாவது கலந்துட வேண்டியதா இருக்கும், பார்த்து ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போக எங்க தங்கமயில் ரொம்ப பதட்டப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரியான யோசனையிலையும் தான் தங்கமயில் இருக்காங்க.